முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல முடியாமல் மறைத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நீ விருப்பப்பட்டால் நான் அதை சொல்லி விடுகின்றேன். நீனும் உன்னுடைய துணையும் இப்போது சேர்ந்து ஒன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். இருந்தாலும் சிறிது காலமாகவே உங்களுக்குள் சண்டைகள், சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் என அதிகமாகவே வந்து கொண்டே இருக்கின்றது. இருந்தாலும் உன்னுடைய மனம் அவரை மறக்கவும் முடியவில்லை, அவருடன் வாழாமும் இருக்கவும் முடியவில்லை. அந்த ஒரு நடுநிலையான கட்டத்தில்தான் என்னுடைய பிள்ளை இப்போது இருக்கின்றாய் என்பது உன் அப்பன் முருகன் நான் அறிவேன் தங்கமே. ஆனாலும் உன்னுடைய துணை உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்ல முடியாமல் மறைத்து கொண்டு இருக்கின்றார். அது வேறு எதுவும் இல்லை தங்கமே. உன்னிடம் உன்னுடைய துணை பொய் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். நிறைய கடன் சுமைகளை வாட்டி வதைக்கின்றது. எங்கே உன்னிடம் சொன்னால் உனக்கும் அவருக்கும் சண்டை வருமா என்ற பயத்தில் உன்னிடம் இந்த ஒரு விஷயத்தை மறைத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அவருடைய வேலை பளுவின் காரணமாக அதிக அளவு உன்னிடம் நேரம் ஒதுக்காமல் இருக்கின்றார். ஆனால் என் பிள்ளையான நீதான் அவரை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய மன கஷ்டம் எனக்கு தெரிகின்றது. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை உன்னிடம் மறைத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அதனால்தான் நான் உன்னிடம் இதை கூற வந்துள்ளேன். காலத்தின் சதியாலும் விதியின் சதியாலும் தான் இப்பொழுது இது எல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றது. அனைத்துக்கும் காரணம் மாயை தான். உண்மையான அன்பு உள்ள இடத்தில் நிச்சயம் சண்டையும் சச்சரவும் இருக்கத்தான் இருக்கும். ஆனாலும் அந்த சண்டையும் சச்சரவும் சமாதானமும் கூடிய விரைவில் ஆகிவிட வேண்டும். அது நீண்ட காலம் தொடர்ந்து போய் விட்டால் மிகவும் மோசமாகி விடும் தங்கமே. பிரிவுதான் ஏற்படும். அதனால் உன் துணையை புரிந்து அனுசரித்து இந்த வாழ்க்கையை உனக்கு பிடித்த மாதிரி நீயே அமைத்துக்கொள். நிச்சயம் கூடிய விரைவில் அனைத்து கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து நீயும் உன்னுடைய துணையும் எப்போதும் போல மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
அவருடைய மன பாரத்தை நான் குறைத்து கொடுக்கின்றேன். உன்னுடைய மன வேதனையையும் நான் குறைத்து கொடுக்கின்றேன் தங்கமே. அதுவரை நிம்மதியாக இரு, நான் இருக்கின்றேன் உனக்காக. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.